வணக்கம் ஜிஎஸ் ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நடுத்தர குடும்பங்களோட வாழ்வியலுக்கும் பல கமர்ஷியல் வாகனங்கள் வைத்துள்ள உரிமையாளர்களோட வாழ்வியலுக்கும் ரொம்பவே வந்து பிடித்தமான ஒரு உறவாக இருக்கக்கூடிய ஒரு வாகனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு செவன் சீட்டர் வாகனம், இந்தியாவோட மோஸ்ட் அஃபோர்டபுள் செவன் சீட்டர் வாகனத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு இப்போவே என்னென்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த மாடலை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஓம்னின்னு ஒரு ப்ராடக்ட் இருந்தது மாருதியில். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருடமாக சேலில் வச்சுருந்தாங்க. இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இந்தியாவில் மட்டுமே விற்பனையாயிருக்கு. அந்த வாகனத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சேஃப்டி நாம்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்டேட் செஞ்சப்போ அதை வந்து அந்த ஆம்னினால மீட் செய்ய முடியாமல் மாருதி வேர்சா அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை maruti suzuki நிறுவனம் எடுத்து வந்தாங்க. பட் அந்த வேர்சா வந்து பார்த்தீங்கன்னா பிட் காஸ்ட்லியாக இருந்துச்சு. அது கூடவே ஃபீச்சர்ஸும் கொடுத்துருந்தாங்க. காஸ்ட்லியாக இருந்தாலும் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஃபோர்டபிலிட்டி அப்படின்ற ட்ராக் போனனால வாங்காமல் விட்டுட்டாங்க. சேல்ஸும் டிப்பாச்சு. அப்போ தான் மாருதி என்ன பண்ணாங்கன்னா சில ஃபீச்சர்ஸை கட் ஆஃப் பண்ணி மாருதி ஈகோ அப்படின்ற ப்ராடக்ட் எடுத்து வந்தாங்க. அந்த ப்ராடக்ட் தான் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குது. இந்த வாகனத்தோட டீட்டெயில்டு விமர்சனம் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் விலை ரொம்ப முக்கியம். எப்பவுமே நான் வாகனத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி விலையை சொல்றதுக்கான காரணம், ஏன்னா நம்ம சம்பாரிச்ச காசும் சரி சம்பாதிக்க போகிற காசும் சரி இதில் போட போகிறோம். ஸோ அப்போ வந்து ஒரு வாகனத்தோட விலையை ஃபர்ஸ்ட் பிரதானமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பேஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு டாப் அண்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வரைக்குமே வருது. வேரியன்ட் வைஸ் அக்ராஸ் இப்போ என்ன ப்ரைஸிங் அப்படின்றத உங்களால் கீழே பார்க்க முடியும். இந்த வாகனத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு இந்த வாகனம் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஒரு சோலா இருக்க போதா இல்லையா அப்படின்றத வந்து தெளிவாக நம்ம முடிவெடுத்துக்கலாம். வீடியோக்குள்ள ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இன்னைக்கு இந்த மாருதி ஈகோவை ரிவ்யூ கொடுத்து சப்போர்ட் பண்ண ஸ்ரீ சிட்டி மாருதி ஆட்டோ ஷோரூமுக்கு ஒரு சவுட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வாகனம் அப்படி இல்லைன்னா மாருதி நிறுவனத்தில் பல்வேறு வாகனங்கள் இருக்குது, அதை பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்குது இல்லை வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நம்ம GS Automotives சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். சரி, வாகனம் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து ஒரு வாகனத்தோட சேஃப்டியை பற்றி பேசுவோம். சேஃப்டி நிறைய வடக்கு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தட்டி பார்த்து சேஃப்டி பற்றி பேசுவாங்க. இந்த வண்டியில் நான் சேஃப்டி பற்றி பேச முடியாது, அதான் ரியாலிட்டி. இந்த வாகனத்தோட பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்க்குறப்போ இன்னும் ஹார்டெக்கு மாற்றிட்டாங்களான்னு தெரியல, வெர்சாவோட பிளாட்ஃபார்மா அப்படின்றது ஒரு குழப்பங்கள்லேயே இருக்குது. நானும் டேட்டாலாம் எடுத்து பார்த்தேன், எனக்கு சரிவர தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். But as far as structural wise வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஸ்டேபிளான ஸ்ட்ரக்சர்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு செவன் சீட்டராக கொடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட ஃபோக்கஸாக இருந்திருக்கு. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டியூவல் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏபிஎஸ் வித் இபிடி கொடுத்துருக்காங்க, சைடு இம்பாக்ட் பீம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சரும் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக சேஃப்டி ஃபீச்சர்ஸ். இந்த வாகனத்தோட கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கிலோகிராம் இருக்குங்க. ஸோ சேஃப்டியை பொறுத்த மாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதாக பயங்கர பலமான வண்டி அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது, டீசெண்டாக இருக்குங்க இந்த ப்ரைஸுக்கு. சரி, தோற்றத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இந்த ஹெட்லாம்ப் ஆன் பண்ணி விடுறேன்.
ஹெட்லாம்ப் தெரியுதா? ஆ இங்கே வாங்க. ஹெட்லாம்ப் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜினில் தான் பல்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. Low beam and high beam எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜின். ஃபாக் லேம்ப்ஸ் ஆக்சுவலாக கிடைக்காது, நீங்கள் வேணும்னா ஆக்சசரியில் போட்டுக்க முடியும். கிரில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதெல்லாமே அந்த கைண்ட் ஆஃப் ஏபிஎஸ் பிளாஸ்டிக் மெட்டீரியலுங்க. சென்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பிளாஸ்டிக்காக தான் போட்டிருக்காங்க. கலர்ஸ்லாம் எதுவும் கொடுக்கப்படவில்லை. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சுசுகியோட பேட்சிங் கிடைக்குது. ஆடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைடான ஆடம் கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்ல விஷயம்தான். பானட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்லோப்பிங் அப்படியே முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு வேன் தானே, உங்களுக்கு அது மாதிரி தான் இருக்கும். சப்பலான பல்ஜ் வந்து ரெண்டு இடத்துல உங்களால் பார்க்க முடியும். இந்த ஃப்ரண்ட் தோற்றம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆம்னியை வந்து பார்த்தீங்கன்னா ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆம்னிலன்னா சாப் ஆஃப் பண்ண மாதிரி இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. ஆம்னியோட லெகசியை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுனால டிசைனை வந்து பெரிதாக வந்து மாற்றாமல் இருந்தாங்க. இப்போ நான் போனட் ஓப்பன் பண்ணிடுறேன். என்னடா என்ஜினை காண கிணத்தை காணங்கிற மாதிரி எங்கடா என்ஜினை காணோம் அப்படின்னு தொலைனீங்கன்னா, ஆக்சுவலாக என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் driver and co driver seat இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு கீழே தான் மவுண்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஜாக்கி இருக்கும். கீழே ஓப்பன் அப் பண்ணி தான் விட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஓப்பன் அப்பில் தான் இருக்குது. ஃபேன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்டில் இந்த இடத்துல ஃபேன் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லாம் மேக் பர்சன் ஸ்டட் கொடுத்துருக்காங்க. இன்சுலேஷன்லாம் எதுவுமே இங்கே கிடைக்கவில்லை. இப்போ வாங்க நான் என்ஜினை காமிக்கிறேன் எங்கே இருக்குதுன்னு. அந்த பக்கம் வாங்க, நான் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஆ இங்கே என்ன பேட்ரி தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்க, இங்கே பேட்ரி இருக்கும். ஓகேங்களா? என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழுசாக தெரியும். தெரியுதுங்களா உங்களுக்கு என்ஜின்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் டூ லிட்டரில் கே டுவெல் என் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பலினோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பலினோ இக்னிஸ்லாம் பார்க்குற அந்த டுவல் ஜெட் என்ஜின் தான் வந்து இங்கே டீ டியூன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. டீ டியூன் பண்ணி கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. பவர் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா seventy nine point seven B H P பவரும் உங்களுக்கு அது ஆறாயிரம் ஆர்பிஎம்ல கிடைக்கும். வேற ஸ்டார்க் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு நூற்றி நாலு புள்ளி நாலு என்எம் டார்க்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆர்பிஎம் கிட்ட கிடைக்கும். ஸோ என்ஜினை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கம்ப்ளீட்டாக ஓப்பன் அப் பண்ணி தான் இருக்குது. எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்ட்லாம் கொடுக்கல என்ஜினுக்கு. இங்கே பாருங்கள், கே டுவெல் என் அப்படின்னு இருக்குங்களா? இது வந்து அந்த டியூவல் ஜெட் சீரிஸ் என்ஜின் தாங்க. ஃபோர் சிலிண்டர் யூனிட் தான். நிறைய பேர் சண்டைக்கு வருவாங்க, ஏன்டா ஈக்குவலாக ஃபோர் சிலிண்டர் என்ஜின் கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஸ்விஃப்ட்ல இப்படி அநியாயம் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி. இது லாட்ச் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்கும். ஆக்சுவலாக இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதான்னு தெரியல, இன்ஜினுக்கு வந்து லேட்ச் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த சைடு காமிங்க, தெரியுதா? இங்கே இந்த லேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கி போட்டு அப்படி மடக்கி அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் லேட்சை பொறுத்த வரைக்கும். சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்கப்பா. ஆ சரி சரி வாங்க வண்டி முதல்ல சுற்றி பார்த்துருவோம், அதுக்கப்புறம் இன்டீரியர் வருவோம்.
டோர் ஹேண்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் டைப் டோர் ஹேண்டல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓஆர்விஎம்ஸ் பொறுத்த வரைக்கும் மேனுவல் தான் உங்களுக்கு டிப்பிக்கலாக உங்களுக்கு பேசிக் மாடல்ஸில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் கிடைக்குது. டயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் வீல்ஸ் தான். டயர் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு இங்கே பாருங்கள், one fifty five R thirteen ப்ரொஃபைலுங்க. உங்களுக்கு ஸ்கின்னியான டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கிளாடிங் இந்த சென்ஸ் கிளாடிங்லாம் எதுவும் கிடைக்கல, லைனரும் எதுவும் கிடைக்கல. உங்களுக்கு சஸ்பென்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? சஸ்பென்ஷன் மேக்பர்சன் ஸ்டட்டுங்க. ஸோ தான் கொடுத்துருக்காங்க. மட்லா போட்டிருக்காங்க, பரவாயில்ல, ஏதோ இருக்குது. ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு லிட்டருங்க. இதுவே நீங்கள் வந்து சிஎன்ஜி போனீங்கன்னா நான் கிலோ டேங்க் கெப்பாசிட்டி சொல்கிறேன், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அந்த ஆம்னி டைப்பில் இருக்குது. லாக் இருக்குதா? நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. வா, இதையே லாக் பண்ணிடலாம். இது போடும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து போடணும், ஏன்னா கையை செஞ்சு விட்டுரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்லைடிங் டோர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆம்னியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. விண்டோ ஏரியா பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லைங்க. ஓகே, ரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் வாகனம் போகிறீங்கன்னா இங்கேயும் வந்து சீட்ஸ் இருக்கும், பின்னாடியே சீட்ஸ் இருக்கும். இது மூலமாக பின்னாடி போய்க்கிற மாதிரி இருக்கும், பின்னாடி இருந்து வந்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு விண்டோ ஏரியாங்க. கிளாஸ்ட்ரோஃபோபிக்கெல்லாம் ஃபீல் ஆகாது, வெளிச்சத்துக்கெல்லாம் குறையே இல்லை. ஃபுல்லாக கண்ணாடி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே ஒரு ஷோல்டர் லைன் இங்கே ரன் ஆகுது, தெரியுதுங்களா? ரெண்டு ஷோல்டர் லைன் கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லைனர்லாம் எதுவும் கிடைக்கல. சஸ்பென்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதா இங்கே தெரியுதுங்களா, கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதான் சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்டீல் வீல்ஸ் தான் கிடைக்கிது. ஜேகே டயருங்க அதான் கொடுத்துருக்காங்க. அப்படியே பின்னாடி வருவோம். பின்னாடி வந்தீங்கன்னா ஹாலஜனில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லாம்ப்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வைப்பரு, டீஃபாகர் அந்த மாதிரி எந்த கதையுமே இங்கே இல்லைங்க. ஸோ ஒரு பேசிக்கான ஒரு வேன் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபைவ் சீட்டர் வேரியண்ட்டுங்க. ஸோ பாருங்க எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. அப்படியே உட்காந்து படுத்து தூங்கிட்டு வரலாங்க, அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ரியரில் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட திங்ஸ் வச்சுக்க முடியும். கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு செவன் சீட்டர்லாம் ஃபைவ் சீட்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்குங்க, வச்சுட்டு வரலாம். ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரங்களா? ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம், கூட்டு குடும்பமாக இருக்கிறோம், ஒரு ஆறு பேர் ஏழு பேர் போய் வரணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி வேன்ஸ் எடுத்து பயன்படுத்தலாம். என்னென்னா அந்த சேஃப்டி நாம்ஸ் மட்டும் கரெக்டாக கொஞ்சம் மீட் பண்ணிட்டாங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு வண்டின்னு சொல்லலாம். ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டோம். ரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்லாம் இல்லை, ஒரு பேசிக்கான ஒரு பம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சென்சார் இருக்குது, இங்கே ஒரு சென்சார் இருக்குது, ரெண்டு பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க அப்படியே வண்டி உள்ளே போய் பார்ப்போம். அப்பா நல்ல ஒரு அப்ரைட் போஸ்டரில் தான் உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் எடுத்துருவோம். உட்கார்றதுக்கெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்லா ஒரு ஹைட்டில் தான் உட்காந்துருக்குறோம். ஃபுல்லாக பிளாக்கு, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைண்ட் ஆஃப் சிமெண்ட் கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியும் சொல்லலாம். டோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக்கலி அட்ஜஸ்டபிள் பவர் விண்டோஸ்னு கிடைக்கும் இல்லை, மேனுவல் விண்டோஸ் தான் உங்களுக்கு. எல்லா டோர்ஸுக்குமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப் லெவலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு விஷயம். ஏசி வென்ட்ஸோட நாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அட் it's best அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸ்டியரிங் வந்து பாருங்கள், ஓகே. எம்ஐடி கிளஸ்டர் வந்து இது ஆல்ரெடி எஸ்ப்ரெஸோவில் பார்த்தோம்னு நினைக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பேசிக்கான ஒரு எம்ஐடி கிளஸ்டர் தான். சின்னதாக ஒரு டிஜிட்டல் கன்சோலும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணலாம், டிஸ்டன்ஸ் டு எம்டி எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே பேசிக்காக காமிக்குங்க. ஸோ அப்படியே டேஷ்போர்டை முழுசாக முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டேஷ்போர்டோட ரேட் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியே ஃபஸ்ட்டு டேஷ்போர்ட் லேஅவுட் அப்படியே காமிச்சிரு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்ட் லேஅவுட் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியும். சன் வைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே கிடைக்குதுங்க. வேனிட்டி மிரர், லைட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. கேபின் லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் இருக்குது கேபின் லைட்ஸு. ஓகேங்களா? ஒரு ஐஆர்விஎம் கிடைக்குது. இது அட்ஜஸ்டபிள் கிடையாது. இது கொடுத்துருக்கலாம், ஓ அட்லீஸ்ட் ஒரு மேனுவலி அட்ஜஸ்டபிள் ஐஆர்விஎம் கொடுத்துருக்கலாம். கொஞ்சம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ்லாம் ரொம்ப ஹெவியாக போட்டு வராங்க. ஒரு மேனுவலி அட்ஜஸ்டபிள் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கியர் நாப்ஸ் கியர் நாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்களுக்கு வேன் தானே. ஸோ அது பேசிக்கான ஒரு கியர் நாப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு வெண்ட் இருக்குது, அதே மாதிரி இங்கே ஒரு வெண்ட் இருக்குது. சென்டரில் வந்து ரெண்டு வெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, டீசெண்டாக இருக்க, குறைகள் இல்லை. இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம், அதாவது செட்டு ஆடியோ செட்லாம் எதுவும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் வே வேணும்னா மாட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்லாட் மட்டும் கொடுத்துருக்காங்க, இதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்க முடியும். சின்னதாக இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிஸ்டம் போடுறீங்களா நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்க முடியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஃபோன் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது. மேலே அப்படியே இங்கே வந்தீங்கன்னா க்ளவ் பாக்ஸ், ஒரு குட்டி க்ளவ் பாக்ஸுங்க. ஓகேங்களா?
இங்கே வைப்பர்ஸ்க்கான நாப் கொடுத்துருக்காங்க. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்புக்கான நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? ஹெட்லாம்ப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைன். விண்டோஸோட ரப்பர் பீடிங் பற்றி பேசணும், அது நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், விண்டோஸோட ரப்பர் பீடிங் குவாலிட்டிலாம் டீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ரப்பர் பீடிங் கொடுத்துருக்காங்க. த்ரூ அவுட் வந்து ரப்பர் பீடிங் கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் வந்து எதுவும் காஸ்ட் கட்லாம் பண்ணலை. இங்கே இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல்லாம் அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? அதாவது பில்ட் டு பட்ஜெட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்னென்னா இந்த பட்ஜெட்குள்ளே இதை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கன்ஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் எடுத்து வந்திருக்காங்க. பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓகேவா இருக்குங்க. அதாவது நம்ம நான் நார்மலாக பயன்படுத்துகிறோம், கமர்ஷியலாக பயன்படுத்துகிறோம், இல்லை வீட்டில் பயன்படுத்துகிறோம்னா தாங்கும், தாங்கு பிடிக்கும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா புவராக கொடுக்குறா கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியல. ஸ்பீக்கர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு கொடுத்துருக்காங்க. இங்கே வாங்க, ஸ்பீக்கர்ஸ் வேணால் நீங்கள் இங்கே மாட்டிக்கலாம். இங்கேயும் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஹேண்ட் பிரேக் கிடைக்கிது. ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு ப்ராப்பரான ஒரு சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீ இந்த சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு தெரியுதுங்களா? அந்த சீட்டை மூவ் பண்ணிக்கிறதுக்கு இங்கே இருக்குங்க. ஓகேங்களா? தெரியுதா? சரி பாருங்கள், இங்கே இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது கொடுத்துருக்காங்க. சீட் ஹைட் அட்ஜஸ்டர்லாம் கிடையாது, அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. கீழே இங்கேயும் வந்து சின்னதாக வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? இங்கேயும் சின்ன சின்னதாக வச்சுக்க முடியும். வாட்டர் பாட்டில் ஹோல்டர்லாம் எதுவுமே இல்லை ஃப்ரண்ட்டில். ஆக்சுவலாக எங்கேயுமே வாட்டர் பாட்டிலாம் வைக்க முடியாது. கொடுத்துருந்துருக்கலாம். ஒரு ரெண்டு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் ஏதாவது இங்கே இது ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க முடிஞ்சிருந்தா கொடுத்துருந்துருக்கலாம். சரி வாங்க அப்படியே பின்னாடி போவோம். ஸோ பின்னாடி வந்துட்டோம். ஆக்சுவலாக ஃப்ரண்ட் சீட் வந்து மேலே இருக்குது, இந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்குது. அப்படியே வந்து இப்படி இருக்குது. அண்டர் தை சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. ஃப்ளாட் பெட்டாக இருந்தாலும் இந்த சீட் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறனால அண்டர் தை சப்போர்ட் நல்லா இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக தான் உட்கார முடியுது. பாருங்க, நல்லா உட்கார முடியுது. ரெண்டு பேர் தாராளமாக உட்காரலாம், மூணு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம். ஏன்னா சென்டரில் ஹம்பு அந்த மாதிரிலாம் எந்த கதையுமே இல்லை. ஒரு ஃப்ளாட் பெட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். லெக் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா லெக் ரூம் அண்ட் நீ ரூம் தாராளமாக இருக்குது. ஹெட் ரூமும் பாருங்கள், பாருங்கள் ஹெட் ரூமும் தாராளமாக இருக்குது. இங்கே கேபின் லைட்ஸ்னு கொடுத்துருக்காங்க, தெரியுதா பாருங்கள். டன். சீட் பெல்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேசஞ்சருக்கு ப்ராப்பரான சீட் பெல்ட்ஸ் கிடைக்குது. சென்டரில் இருக்கிற பேசஞ்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப் சீட் பெல்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் செவன் சீட்டர் வேரியண்ட்டும் இருக்குங்க. செவன் சீட்டர் போனீங்கன்னா பின்னாடி இன்னொரு ரோ சீட் ஆட் பண்ணியிருப்பாங்க. பட் அது போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பூட் காம்ப்ரமைஸ்டு. பட் நீங்கள் என்னென்னா செவன் சீட்டரை மடக்கி போட்டு நீங்கள் வந்து பூட்டில் திங்ஸ் வச்சும் போக முடியும். ஸோ ஓவரால் இன்டீரியர் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் நல்லாவே மேனேஜ் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபேப்ரிக்கோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது, நல்லா தான் இருக்குது. இங்கே வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு புடிமான ஒரு கிராப் ஹேண்டில் கிடைக்குது.
சீட் ஃபேப்ரிக்கை பற்றி பேசணும்னா இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டாங்க. பட் பாருங்கள், ஒரு ஆர்க் லெதரில் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்கில் இல்லை, ஒரு ஆர்க் லெதரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? நல்ல விஷயங்க. ஆக்சுவலாக நான் முன்னாடியே முன்னாடி சீட்டும் சொல்ல மறந்துட்டேன். ஃப்ரண்ட் சீட்டுமே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபேப்ரிக்கில் இல்லை, தெரியுதுங்களா? ஒரு ஆர்டிஃபிஷியல் லெதர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். இது மாதிரி கூட இப்போ இருக்கிற ஸ்விஃப்ட் பலினோக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, எல்லாம் ஃபேப்ரிக்கில் போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி பேசிக்காவது ஏதாவது போட்டு முயற்சி பண்ணியிருக்கலாம். சரி, ஓகே. ஜிஎஸ் ஃபார்ம் இப்போ இந்த வாகனத்தை ஓட்டி பார்த்துருவோம். சீட் பெல்ட் போட்டு ட்ரைவ் பண்ணுங்கள். கூட இருக்கிறவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். அது எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா சீட் பெல்ட் போடாமல் நிறைய பேர் ஓட்டுறீங்க. அதே மாதிரி சீட் பெல்ட் லாக்லாம் பயன்படுத்துறீங்க, அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. வாங்க ஓட்டி பார்த்துருவோம். கிளச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஸ்மூத்தாக தான் இருக்குது. கியர்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் நம்ம ஓகே ஸ்லைட்டாக ஒரு ரப்பரி ஃபீல் இருக்குங்க. ரொம்ப ஃப்ளூயிடிக் அப்படின்ற மாதிரி சொல்லலை, ஸ்லைட்டாக ரப்பரி ஃபீல் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு வண்டி ரிவர்ஸ் எடுத்துப்போம். ஓகே, ஸ்டியரிங் தாங்க சரியான ஹார்டாக இருக்குது. பாருங்க, செம்ம ஹார்டாக இருக்குது ஸ்டியரிங் பொறுத்த வரைக்கும். பட் த்ராட்டல் இன்புட் கொடுத்தா வண்டி அழகாக போகுது. சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்டபுளாக தான் வச்சுக்குது. இது பேட்சி ரோடு தான், பட் கம்ஃபர்டபுளாக தான் வச்சுக்குது. சீட் பெல்ட் ரிமைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீட்ஸ்க்குமே இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஸோ போட்டு தான் ஆகணும். உங்களுக்கு சீட் பெல்ட் ரிமைண்டரோட பீப் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அழுத்துவோம். ஸோ அழுத்துவோம். என்ஜினோட பவர் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம லீனியராக இருக்குங்க. ஸ்டீரிங் தாங்க அவ்வளோ கனமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. இந்த வாகனத்தில் ஆக்சுவலாக ஏபிஎஸ் வித் இபிடி ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிட்ட வந்துட்டோம். பாடி ரோல்லாம் கம்பல்சரி தெரியுங்க. நீங்கள் ஒரு ஐம்பது அறுபதுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு கார்னர் தான் உங்களுக்கு வந்து பாருங்க. அறுபதுல தான் எடுக்கிறேன். உங்களுக்கு பாடி ரோல் தெரியும். ஸ்டியரிங்கில் வந்து ஃபீட்பேக்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போ திரும்பிக்கலாம். திரும்புறப்ப தாங்க கொஞ்சம் எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், ஸ்டியரிங் அப்படியே தான் நிற்கும். நீங்கள் தான் ரொட்டேட் பண்ணி திரும்ப கொண்டு வரணும். என்ஜின் பொறுத்த வரைக்கும் செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்க. பவர் டெலிவரி நல்ல லீனியராக உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதுலாம் குறையே இல்லை. ஏசியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ ஏசியோட சில்னஸ் வந்து நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு அப்ரைட் போஸ்டருங்க. ஒரு எஸ்யூவியில் உட்காந்து ஓட்டினோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சரியான ஹைட்டில் உட்காந்து ஓட்டுற ஒரு ஃபீல் வச்சுக்கோங்களேன்.
என்ஜின் கீழே தான் இருக்குது. சூடு தெரியுதான்னு கேட்டீங்கன்னா எனக்கு லைட்டாக தெரியுதுங்க. இது வந்து பாரம்பரியமாக ஆம்னி காலத்துல இருந்தே அந்த பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா என்ஜின் கீழே இருக்கிறதுனால கம்பல்சரி ஸ்லைட்டாக அந்த சூடு தெரியும். லாங் ட்ராவல் போகிறப்ப தெரியும். பாருங்க, ஃபுல்லாக ஸ்லாம் பண்ணிட்டேன். செம்ம என்ஜின்ங்க. என்ஜின் பொறுத்த வரைக்கும் குறையே இல்லை. அடாடா, கியர் மட்டும் தான் கொஞ்சம் ரப்பரியா இருக்கு, கரெக்டாக ஸ்லாட் ஆக மாட்டேங்குது. ஒரு கமர்ஷியலுக்கான வாகனம் ஓட்டுறோம் அப்படின்ற ஃபீல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியுங்க. என்ஜினோட சத்தம் ஸ்லைட்டாக நமக்கு இப்பதான் கேட்குது. பிரேக்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ஷுவர் ஃபோட்டடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ நீங்கள் பார்த்து நிதானமாக தான் அடிக்கணும். இதை ஷுவர் ஃபோட்டடாவும் கொடுக்க முடியாது. ஏன்னா வண்டியோட கர்வ் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கிலோகிராம் தான். ஸோ இது வந்து பிரேக்லாம் ஷார்ப்பாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து வண்டியை தூக்கி வீசிடும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஸ் வந்து ரொம்ப ப்ராக்ரெசிவாக பொறுமையாக தான் அந்த பைட் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நிதானமாக போய் வந்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எங்கே போய் வந்தீங்கனாலும் ஒரு எண்பதுக்குள்ளே போய்ப்பாங்க. மாருதி ஈகோ பொறுத்த வரைக்கும்லாம் எயிட்டிக்கு கீழே போய் வர்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களுக்கு கிராஷ் லெவல்ஸ்லேயும் கொஞ்சம் வண்டி வந்து பெட்டராக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கார்னர் நல்ல ஃப்ளோவில் எடுத்தேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் ஸ்லைட்டாக ஆட்டோ ரீசென்டராக ட்ரை பண்ணுச்சு. இந்த வெயிலில் எப்படி தான் சொமேட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்குங்க. இந்த வெயிலில் எப்படி தான் போய் வராங்களோ. ஸோ வாகனத்தை பொறுத்த வரைக்கும் சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் ஓரியன்டாக இருக்குது. பாடி ரோல்லாம் உங்களுக்கு ஃபீல் ஆக தான் தெரிய செய்யுது. பட் என்னன்னா பொறுமையாக போய் பொறுமையாக வந்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ராடக்ட்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டியரிங் மட்டும் தான் ஹெவியர் சைடு. பட் நார்மலாக வந்து டீ போர்டு ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது பெரிதாக தெரியாது. நாமெல்லாம் வந்து இபிஎஸ் ஸ்டீரிங் ஓட்டிட்டு இந்த மாதிரி ஓட்டுறப்ப வந்து ஹெவியர் சைடில் ஃபீல் ஆகும். ஸோ இதுதான் ஓவரால் டிரைவபிலிட்டி பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபீட்பேக்குங்க. அப்பா வண்டி நிறுத்தியாச்சு. வைப்ரேஷன்ஸ்லாம் எதுவும் ஃபீல் ஆகலை. பட் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் வந்து உள்ள ஹீட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. ஓகேங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். வாகனத்தோட வேர்டிக்ட் என்னன்னு தெரிய தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் புரிதல் எடுத்துக்க முடியும்.
அப்பா, கொடூரமான வெயிலுங்க, ஒன்றும் முடியல. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாருதி ஈகோவை நம்ம ஓட்டி பார்த்துட்டோம். ஓட்டினதுக்கப்புறம் என்ன அபிப்பிராயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஈகோ அப்படின்றப்ப நான் டிரைவிங் டைனமிக்ஸ்லாம் பேச முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கார்னர் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, ஹை ஸ்பீடு போகிறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பேச முடியாது. இந்த வாகனத்தோட டார்கெட் ஆடியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கமர்ஷியலாக டீ போர்டு ஓட்டுறவங்க எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவல் எக்கானமி அது வந்து பிரதானமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக பெட்ரோலில் வந்து பதினாறு கிட்ட தருது. இதுவே வந்து நீங்கள் சிஎன்ஜி போகிறீங்க அப்படின்னா இருபத்தி மூணு கூட்டம் மைலேஜ் நமக்கு தருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜை பொறுத்த வரைக்கும். அடுத்து மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் ரூபாய் தான் அதிகபட்சமே ஆகுது. வாரண்டி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு வருஷம் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்டி போகிறனாலும் போய்க்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி கிடைக்குது. ஸோ அதுவுமே ஒரு நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஓவராலாக இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு பே பேர் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்க. நம்ம வந்து பெரிதாக ஒரு பட்ஜெட் அஃபோர்ட் பண்ண முடியாது. பட் போய் வரதுக்கு ஒரு வாகனம் வேணும், ஒரு ஆறு டு ஏழு லட்ச ரூபா அதிகபட்சம் நம்ம வந்து போட முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மாருதி ஈகோவை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பில்ட் டு பட்ஜெட் அப்படின்றனால நீங்கள் வந்து ரோபஸ்டான ஸ்ட்ரக்சரோ ரோபஸ்டான ஒரு டிரைவிங் கேரக்டரோ அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பேசிக்காக இருக்கும். அதாவது குடும்பத்தோட மழைகளை வெயில் எதுலையும் நனையாமல், வெயில நனைய முடியாது, மழையில் நனையாமல் வெயில் சூடு இல்லாமல் உள்ள அழகாக உட்காந்து ஒரு ஏசி போட்டு போய் வர்றதுக்கு ஒரு தகுந்த வண்டின்னு வச்சுக்கோங்களேன். அது அதை அந்த ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. ஒரு நடுத்தர வாழ்வியலில் இருக்கக்கூடிய ஒரு மக்களை டார்கெட் பண்ணி தான் இந்த வாகனம் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வாகனத்தை பற்றி சொல்லியிருக்கேன். ஹோப்ஃபுல்லி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சந்தோஷங்க. இல்லை அப்படின்னா எந்த விஷயத்தை மாற்றலாம் அப்படின்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சதச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, டேக் கேர், பாய்.